எங்க எப்படின்னா அப்படி அத்திவாரம் போட்டு கட்டிக்கிட்டாக்க அங்க கர்த்தர் வந்து நிவாசம் பண்ண மாட்டார். இங்க வச்சனம் என்ன சொல்லுதுன்னா, நாம் ஒரு கட்டடத்தை பற்றி வாழும்போது மொத்தம் முதலாவது போடுறது என்ன தெரியுமா? புனாதி தோண்டுவாங்க ஃபர்ஸ்ட். புனாதி என்ன காமிக்குதுன்னா மனம் திரும்புதல் காமிக்குது. கர்த்தரோட விசுவாசம் வச்சு என்ன ஆகுது? மனம் திரும்புதல்னு அர்த்தம் என்ன? புனாதி நம்ம தோன்றோம் இல்லையா? அப்படின்னா அத்திவாரம் தோண்டுவோம். எவ்வளவு ஆழம் அவ்வளோ தோண்டுவோம். தோண்டினாக்க என்ன வர நம்மளுக்கு கெட்டியான இடம் வரணும். அது என்ன ஆகுதுன்னா, நீ எவ்வளவு உங்களோட பாவத்தை பத்தி அறிஞ்சு மனஸ்தாபனப்பட்டு ஒரு ஒரு பாவத்தையும் நீ என்ன பண்ணணும், அது பாவமே இல்லாம உங்களோட சொந்த இஷ்டங்கள், சொந்த இச்சைகள், சொந்த ஆசைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், கர்த்தர்கிட்ட ஒத்துக்கிட்டு பரிபூர்ணமா நான் இன்ன மேலு கர்த்தர் சித்தம் தான் நான் என்ன பண்ணணும், பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான நோக்கத்தோட தான் நீ ஞானஸ்தானம்ங்கிறது எடுத்துக்கணும். ஞானஸ்தானம் அர்த்தம் என்ன? இத்தனை நாள் எம்மோட இஷ்ட பிரகாரம் நடந்த, இனிமேல் யார் இஷ்ட பிரகாரம் நடக்கிறா? கர்த்தர் சித்த பிரகாரம் நடப்ப, அவர் இஷ்ட பிரகாரம் நடப்ப. இதுதான் ஒரு உண்மையான என்ன ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு விசுவாசி ரட்சிப்படம் என்ன, ஞானஸ்தானத்துக்கு வரணும் என்ன, இன்னும் மேல எம்பட இஷ்டம் நான் செய்ய மாட்டேன். எம்பட இஷ்டம் செஞ்சு நான் செஞ்சுனால எனக்கு வந்தது என்ன? பாவம், சாபம், நரகம் தானே வந்துச்சு. அதனால இனிமேல் இதெல்லாம் கர்த்தர்கிட்ட என்ன பண்ற, ஒத்துக்கிட்டு இனிமேல் கர்த்தர் சித்தப்படிக்கு நான் என்ன பண்ண போறேன், நடக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ண, நீ ஆழமான ஒரு மனஸ்தாபனை வரும் நம்மளுக்குள்ள. அர்த்தம் பண்ணிச்சா? நீ எவ்வளவு மனஸ்தாபனம் பண்றியோ அவ்வளவு நல்லது. அது முடிஞ்சா? இப்ப நான் பார்க்கும்போது அந்த அஸ்திவாரம், அந்த என்ன புனாதி அஸ்திவாரம் தானே தோடணும் பொறுப்போடு தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, மூளைக்கல்லு போடுவாங்க. அர்த்தம் பண்ணிச்சா? ஃபர்ஸ்ட் போடுறது என்ன, வீட்டுக்கு நீங்க வீடு கட்டுறவங்களுக்கு தெரியும் நல்லா, என்ன மஸ்ட் மூளைக்கல்லு போடுவாங்க. நம்ம மூலக்கல் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்னும் மேலு இயேசு கிறிஸ்து தான் எனக்கு யாரு? மூலக்கல்லு. அவரு தான் எனக்கு என்ன முக்கியம். இன்னும் மேல அவரு பார்த்து தான் நான் என்ன பண்ணுவேன், நடப்பேன். அதாவது மூலக்கல் எதுக்கு போடுவாங்க? மூலக்கல் இங்க போட்டனாக்கா அர்த்தம் என்னன்னா, அந்த மூலக்கல் பிரகாரம் தான் எல்லா கல்லுங்கிற மேல வச்சுட்டு வருவாங்க.
இல்லைங்களா? அது சைட்லயா இருக்கட்டும், மேலையா இருக்கட்டும், அந்த மூலக்கல் பிரகாரம் எல்லா கல்லுமே போடுவாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? உங்களோட வாழ்க்கையில மனம் திரும்பின பிற்பாடு உண்மையா நான் இனிமேல் யாருக்கு பார்த்து நடப்பேன்? கர்த்தராக இயேசு கிறிஸ்து தான் பார்த்து நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி பரிபூர்ணமான அர்ப்பிப்போட என்ன பண்ண, நீ ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டு அப்ப இருந்து கர்த்தர் சொன்னபடி உங்களோட வாழ்க்கையை ஒன்னொன்னு கட்டிக்கிட்டு வரணும். கட்டப்படுற அர்த்தம் என்ன? இன்னைக்கு கர்த்தர் இந்த வசனம் மூலமே என்கிட்ட பேசினாரு, இது செய்ய சொன்னாரு, இது விட்டடிக்க சொன்னாரு அப்படின்னு எப்பைத்து கர்த்தர் உங்களோட பேசுறாரோ அது என்ன பண்ணி விட்டடிக்க வேண்டியது விட்டடிக்கணும், செய்ய வேண்டிய காரியம் செய்யணும். எப்படி நடக்கணுமோ அது மாதிரி நடக்கணும். யாரை பார்த்து நடக்கிற? இயேசு கிறிஸ்து பார்த்து நடக்கணும். இது மாதிரி ஒரு ஒரு காரியத்தை வசன பிரகாரம் ஒரு ஒரு இது நடந்துட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன ஆகும்? கட்டடமா கட்டிக்கிட்டே வரும். அர்த்தம் புரிஞ்சுங்களா? இப்ப நாம ரட்சிப்பட்டு எத்தனை வருஷம் ஆயிருக்குது, நம்ம வீடு எவ்வளவு முட்டு வந்திருக்குது அப்படின்னா எவ்வளவு மட்டும் நாம கர்த்தருக்கு இஷ்டமா மாறி இருக்கிறோம், எவ்வளவு கர்த்தருக்கு இஷ்டமான குணங்கள் நமக்குள்ள இருக்குது அப்படின்னு நம்ம முக்கியமான விஷயம். அது நீயே அறியணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா அது ஒரு ஒரு அத்திவாரம் கட்டிக்கிட்டு செவுரு கட்டிக்கிட்டு வர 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 இங்க பாருங்க, நல்லா கருஞ்சிக்கணும். வீடு பெருசு ஆவ ஆவாங்க கூட ஒரு ஒரு நிமிஷம் செங்கல் கட்டி செவுருங்க ஏற ஏற கூட நம்மளுக்கு என்ன ஆகும்? பரவாயில்ல, வீடு கம்ப்ளீட் ஆகிட்டு வருது, இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆகும், இது முடிஞ்சு போயிரு அப்படின்னு உங்களுக்குள்ள என்ன ஒரு சந்தோஷம்ங்கிறது வரும். புரியுதா இல்லையா நான் சொல்றது? என்ன வரும்? உங்களோட வாழ்க்கை எவ்வளவு ஆவிக்குரிய இதுல வளருதையோ அந்த வளர்ச்சிங்கிறது உங்களுக்குள்ள என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா தெரியும். ரெண்டாவது, இன்னும் நான் எந்த விஷயத்துல மாறணும், எந்த விஷயத்துல நான் என்ன வளர்ச்சி ஆகணும், என்ன குறைகள் உங்களுக்குள்ள இருக்குதுன்னு கூட உனக்கு என்ன உனக்குனாக்க புரியுமா இல்லையா? வீடு கட்டுறோம், கட்டிட்டு வந்து பார்க்கும்போது என்ன தெரியும்? ஓ, இன்னைக்கு நாளைக்கு வந்து இந்த வேலை செய்யணும், இதுல குறவு இருக்குது, இது சரி பண்ணணும், இது கட்டணும், எப்படி நம்மளுக்கு தெரியுற மாதிரி நீ கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனோட ஆலயமா கட்டப்பட்டுட்டு வர்ற அப்படின்னா கர்த்தர் வசன பிரகாரம் ஒரு ஒரு காரியத்தை நீ பண்ணிட்டு வரும்போது, உங்களோட வாழ்க்கை சரி பண்ணிட்டு வரும்போது, இல்லாட்டி கர்த்தர் சொன்னபடி செஞ்சுட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக் என்ன உங்களுக்குள்ள கூட என்ன வரும்?
அந்த நம்பிக்கை வரும். உங்களோட குறைகள் உனக்கு தெரியும், என்ன பண்ணணுமோ தெரியும், என்ன விட்டடிக்கணுமோ உனக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? இன்னும் எதுல நம்ம கர்த்தர் இஷ்ட பிரகாரம் செய்ய முடியாம இருக்கிறோம், எதுக்கு நம்ம கீழ்படாம இருக்கிறோம், எந்த இச்சைகள் எந்த ஆசைங்க நமக்குள்ள வருது அப்படின்னு நமக்கு ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்? தெரிஞ்சுக்கிட்டே வரும். இதுதான் ஒரு ஆவிக்குரிய மனிதனோட வாழ்க்கைய என்ன வருது அறிஞ்சிருக்கிற வேண்டியது. அதனால வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆவிக்குரிய மனிதனாமா ஆவிக்குரிய விஷயத்துல மனசு வைப்பானாமா. புரியுதா? ஆவிக்குரிய மனிதன் எது மேல மனசு வைப்பா? ஆவிக்குரிய விஷயம் மனசு வைக்கிறது என்ன? நான் கர்த்தருக்காக என்ன செஞ்சுக்கிட்டு வரேன், இன்னும் என்ன செய்ய வேணும், எங்களுக்குள்ள என்ன குறைவு இருக்குது, நானு வளர வேண்டியது அவரு மாறி. நம்ம மூலக்கல் யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மேலதான் நீ கட்டுப்படணும். அப்படின்னா பரிபூர்ண விசுவாசம் யார் மேல வைக்கணும்? இயேசு கிறிஸ்து மேல வைக்கணும். அதுல